Welcome to the eternal dance of Chidambaram. This is episode 1 of the 108 Karanas of Bharat's Natya Shastra. From Talpupulpua, the offering of flowers, to Bhramari, the cosmic whirl, join us on this sacred journey where movement becomes prayer and every gesture reflects the rhythm of the universe.
சிதம்பரத்தின் நித்திய ஆட்டத்திற்கு வரவேற்கிறோம். ரூட் பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரத்தில் வரும் 108 கரணங்களில் முதல் பகுதி இது. யூட் மலர் அர்ப்பணிக்கும் தலபுஷ்பபுடம் முதல் பிரபஞ்ச சுழற்சியை வெளிப்படுத்தும் பிரமரி வரை இது ஒரு புனித பயணம். யூட் இங்கு ஒவ்வொரு அசைவும் பிரார்த்தனையாக, ஒவ்வொரு சைகையும் பிரபஞ்சத்தின் தாளமாக வெளிப்படுகிறது. Talpupuyam is one of the most graceful openings among the Karanas. The very name suggests holding flowers in the hands. The dancer stands poised, both hands cupped gently at the chest, as if carrying an offering of fresh blossoms. The body is upright, the face serene, the eyes lowered in humility. This posture is not merely physical, it reflects the eternal act of surrender, where the devotee gathers the most fragrant essence of nature and offers it back to the divine. The cupped hands become a symbol of purity, the flowers of love and devotion, and the stance itself, a prayer in motion. In performance, this Karana is often used at the beginning of an invocatory piece, setting the tone for reverence. The stage glows with sanctity as the dancer embodies the devotee, temple priest, and nature itself, united in one sacred gesture of offering. Talapuṣpapuṭam கரணம் பரம்பொருளை வணங்கும் அழகிய தொடக்க அசைவாகும். தளபுஷ்பபுட்டம் என்ற சொல் மலர்களை கையில் ஏந்துதல் என்பதை குறிக்கிறது. நடனக் கலைஞர் தன் கைகளை மார்பின் முன் இணைத்து மலர்களை தரித்திருப்பது போல நிற்கிறார். உடல் செம்மையுடன் நேராக, முகம் அமைதியுடன், கண்கள் பணிவுடன் கீழ் நோக்கி இருக்கின்றன. இந்த அசைவு ஒரு உடல் நிலை மட்டுமல்ல, அது உள்மனப்பூர்வமான சரணாகதியின் குறியீடாகும். இயற்கையின் மணமிக்க மலர்களை சேகரித்து அவற்றை தெய்வத்திற்கே திருப்பிச் செலுத்தும் நிலையாகும். கைகளின் கூப்பாடு தூய்மையின் அடையாளம், மலர்கள் பக்தியின் சின்னம், உடல்நிலை பிரார்த்தனையின் வடிவம். நிகழ்ச்சிகளில் இந்த கரணம் பொதுவாக ஆரம்பத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அதுவே அரங்கேற்றத்திற்கு புனிதத்தையும் மரியாதையையும் தருகிறது.
இந்த அசைவில் கலைஞர் பக்தரையும் கோயில் பூசாரியையும் இயற்கையையும் ஒரு சேர பிரதிபலிக்கிறார். அர்ப்பணிப்பு நிறைந்த இந்த கரணம் நடனத்தின் ஆன்மீக பாதையை திறந்து வைக்கிறது. Vartitam is a Karana that embodies the essence of rotation and turning. The word itself comes from the root vart, meaning to revolve or circulate. In this pose, the dancer allows the body to take on a gentle, spiraling movement, the torso slightly twisted, the arms curved gracefully, and the eyes following the flow. Vartitam symbolizes the eternal cycles of day and night, seasons, birth and rebirth. It is as if the dancer becomes the axis upon which the universe itself turns. This Karana is dynamic yet deeply meditative, for within the act of revolving lies both continuity and transformation. The dancer invites the audience into the rhythm of cosmic order, reminding them that change is not chaos but harmony in motion. Every curve, every turn in Vartitam is a reminder that life flows forward, never stagnant, always renewed, like the eternal dance of creation itself.
Vartitam கரணம் சுழற்சி மற்றும் சுழலல் என்ற கருத்தை உடலால் வெளிப்படுத்துகிறது. வர்த்தி என்ற வேர் சொல்லிலிருந்து வந்தது, அதாவது சுற்றுதல், சுழலுதல் என பொருள். இந்த அசைவில் நடனக் கலைஞரின் உடல் மென்மையான வளைவோடு சுழலும். மார்பு சற்றே திரும்ப, கைகள் அழகிய வளையங்களாக விரியும். கண்கள் அந்த ஓட்டத்தை பின்பற்றும். வர்த்திதம் கரணம் பகலின் இரவாகும் சுழற்சியையும் காலத்தின் பருவமாற்றத்தையும் பிறப்பும் மறுபிறப்பும் என்கிற நித்திய சுழற்சியையும் குறிக்கிறது. நடனக் கலைஞர்தான் பிரபஞ்சத்தின் அச்சு போல நின்று அதன் மேல் உலகமே சுழல்கிறது என உணர்த்துகிறார். இந்த கரணம் இயக்கமிக்கதாயிருந்தாலும் அதில் ஆழ்ந்த தியானமும் உள்ளது. ஏனெனில் சுழற்சியின் உள்ளே தொடர்ச்சியும் மாற்றமும் ஒன்றிணைந்துள்ளன. வர்த்திதம் மூலம் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருப்பதை, நிலைத்திராமல் என்றும் புதுப்பித்துக் கொள்வதை உணர்த்துகிறது. படைப்பின் நடனமே இந்த அசைவின் உயிரோட்டமாகும்.
Valitōrukam is a Karana of elegance and strength, combining a firm stance with a graceful curve of the body. The term itself suggests the turning of the thigh, indicating a distinctive posture where one leg bends with power while the torso sways gently. The arms extend in harmony, framing the movement with balance.
This Karana captures the spirit of readiness, neither still nor hurried, but poised in strength.
It is often compared to the stance of a warrior preparing for action, yet softened by the rhythm of dance. In temple carvings, Valitōrukam appears both majestic and devotional, suggesting that strength itself becomes sacred when directed toward higher purpose.
In performance, the dancer's energy radiates outward, inviting the audience to see the beauty in discipline, the grace in power, and the divine order hidden within every controlled movement of the human form.
வலிதோருகம் கரணம் அழகையும் வலிமையையும் இணைக்கும் அசைவாகும். தோளின் வளைவு அல்லது ஊர்தலின் சுழற்சி என பொருள்படும் இந்த சொல், ஒரு காலின் வலிமையான வளைப்பையும் உடலின் மென்மையான சாய்வையும் குறிக்கிறது. இந்த நிலையில் ஒரு கால் மடங்கி உறுதியுடன் நிற்க, மார்பு சாய்ந்து கைகள் சமநிலையுடன் விரிகின்றன. வலிதோருகம் கரணம் தயார்நிலையை வெளிப்படுத்துகிறது. அதுவே அமைதியும் அவசரமின்மையும் கொண்ட உறுதியான நிலை. இது போர்வீரன் போர் தயாராக நிற்பதைப் போன்றதாகவும், அதே சமயம் நடனத்தின் இனிமையால் நன்கு மென்மையாக்கப்பட்டதாகவும் பார்க்கப்படுகிறது. சிதம்பரம் போன்ற கோயில்களின் சிற்பங்களில் வலிதோருகம் பெருமையுடனும் பக்தியுடனும் காட்சியளிக்கிறது. வலிமையே தெய்வீகமானதாக மாறுகிறது என்பதை உணர்த்துகிறது. மேடையில் கலைஞரின் உடலிலிருந்து பாயும் ஆற்றல் ஒழுக்கத்தில் அழகையும் வலிமையில் கருணையையும் கட்டுப்பட்ட அசைவுகளில் தெய்வீக ஒழுங்கையும் வெளிப்படுத்துகிறது.
Apaviddam is a karana that conveys the act of casting away, releasing, or discarding. The very name means to throw aside, and in this pose the dancer's arm extends outward in a decisive motion, as if letting go of something that no longer serves. The body leans with intention, the hand projects force, and the eyes follow the direction of release. Yet this is not a gesture of anger, it is symbolic of renunciation, of leaving behind worldly bonds. Apaviddam is deeply philosophical. It represents the courage to let go, to surrender what is transient, and to step into the path of truth. In temple sculptures, it is carved with remarkable clarity, showing both energy and grace. On stage, it electrifies the audience, for they sense not only the physical vigor of the dancer but also the inner strength of detachment embodied in the motion.
அபவித்தம் கரணம் தள்ளிவிடுதல், விலக்குதல், விடுதலை ஆகிய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறது. அபவித்தம் என்ற சொல் விலக்கித் தூக்கி எறிதல் என்பதை குறிக்கிறது. இந்த நிலையில் நடனக் கலைஞரின் கை வலிமையுடன் முன்னோக்கி விரிகிறது, உடல் சாய்ந்து அந்த விடுதலையின் திசையை உணர்த்துகிறது. கண்கள் கையின் ஓட்டத்தை பின்பற்றுகின்றன. இது கோபத்தின் அசைவு அல்ல, மாறாக பற்றுகளை விடுவிக்கும் பக்தியின் சின்னம். உலக வாழ்க்கையின் நிலையற்ற பந்தங்களைத் துறந்து உண்மையின் பாதையை அடையும் தைரியத்தை குறிக்கிறது. அபவித்தம் ஆழ்ந்த தத்துவம் கொண்ட கரணம், விடுதலைதான் உண்மையான ஆற்றல் என்பதை நினைவூட்டுகிறது.
கோயில் சிற்பங்களில் இது தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. அதில் வலிமையும் அழகும் ஒன்றிணைந்துள்ளன.
மேடையில் இந்த அசைவு பார்வையாளர்களை மின்சாரமாக கவர்கிறது. உடலின் வலிமையை மட்டுமல்லாமல் பற்றற்ற உள்ளத்தின் ஆற்றலையும் கலைஞர் வெளிப்படுத்துகிறார்.
Samanakam is a Karana of equilibrium and grace, where the body and mind align in perfect composure. The very word suggests equal movement or balanced gesture. In this pose, the dancer stands firm, the arms extended with symmetry, and the torso radiating stillness while the eyes reflect serenity. It is a stance of centeredness, like the calm surface of a lake untouched by ripples. Samanakam is not about grandeur or dramatic motion, it is about inner harmony expressed outwardly. The sculptors of Chidambaram captured this beautifully, chiseling dancers poised in timeless balance. In performance, this Karana reminds the audience of the essence of Bharatanatyam, not merely movement, but meditation in motion. Through Samanakam, the dancer becomes the embodiment of peace itself, teaching that strength arises from balance, and beauty shines most clearly when the soul is undisturbed, steady, and aligned with the rhythm of the universe.
சமனகம் கரணம் சமநிலையையும் அமைதியையும் பிரதிபலிக்கிறது. சமனகம் என்ற சொல் சமமான அசைவு அல்லது சமநிலைச் சைகை என பொருள் தருகிறது. இந்த நிலையில் நடனக் கலைஞர் உறுதியுடன் நிற்கிறார், கைகள் சமச்சீராக விரிகின்றன. மார்பு அமைதியுடன் ஒளிர, கண்கள் சாந்தத்தைக் காட்டுகின்றன. இது அலைகளால் குலையாத அமைதியான ஏரியின் மேற்பரப்பை போன்றது. சமனகம் பெருமையோ தீவிரமான இயக்கமோ அல்ல, அது உள்நிலைச் சமநிலையை வெளிப்படுத்துகிறது. சிதம்பரத்தின் சிற்பிகளில் இந்த நிலை அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. காலத்தால் அழியாத சமநிலை அங்கே நிலைத்து நிற்கிறது. அரங்கேற்றத்தில் சமனகம் கரணம் பார்வையாளர்களை நினைவூட்டுகிறது. Bharatanatyam என்பது வெறும் இயக்கம் மட்டுமல்ல, தியானம்தான். இந்த கரணத்தின் மூலம் கலைஞர் அமைதியின் வடிவமாக மாறுகிறார். சமநிலையில்தான் வலிமை இருக்கிறது, சாந்தமான ஆன்மாவில்தான் அழகு திகழ்கிறது என்பதை கற்றுக் கொடுக்கிறார். சமனகம் பிரபஞ்சத்தின் ஒழுங்கோட்டத்தோடு ஒன்றிப்போகும் ஆன்மீக நிலையாகும்.
Līnam is a Karana that speaks of withdrawal and inwardness. The word itself means absorbed or merged. In this pose, the dancer draws the body slightly inward, the torso bent with humility, and the arms folded or positioned close, as though concealing the self from the outer world. The eyes are lowered, reflecting introversion and meditation. Līnam is not weakness, but a retreat into inner strength, like the turtle withdrawing into its shell, or a sage closing his eyes to see within. In temple sculptures, this Karana reminds devotees that not all beauty lies in outward display. Sometimes the deepest grace is in silence and concealment.
On stage, it creates a powerful contrast, the still, quiet body surrounded by the rhythm of dance, a reminder that the heart of movement is stillness, and that devotion flourishes most in surrender and inward contemplation.
Līnam கரணம் உள்ளார்ந்த ஓட்டத்தையும் தியான நிலையையும் பிரதிபலிக்கிறது. லீனம் என்ற சொல் இணைந்தது, உள்ளே இழைந்தது என பொருள் தருகிறது. இந்த நிலையில் நடனக் கலைஞர் உடலை சற்று உள்நோக்கி வளைப்பார். மார்பு பணிவுடன் சாய்ந்து கைகள் உடலருகே சேர்த்துக் கொள்ளப்படும். கண்கள் கீழ்நோக்கி தியானத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தும். லீனம் பலவீனமல்ல, மாறாக உள்நிலை வலிமையை நாடும் நிலையாகும். அது ஆமை தனது சிப்பிக்குள் செல்வது போலவும் முனிவர் கண்களை மூடி உள்ளார்ந்த உலகை காண்பது போலவும் இருக்கிறது. கோயில் சிற்பங்களில் லீனம் கரணம் உண்மையான அழகு வெளிப்பாட்டில் அல்ல, அமைதியிலும் மறைவிலும் இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறது. மேடையில் இந்த அசைவு வித்தியாசமான தாக்கத்தை உண்டாக்குகிறது. சுழலும் இசை மற்றும் நடனத்துக்குள் அமைதியான உடல் நிற்பது போல. இது இயக்கத்தின் இதயம் அமைதிதான் என்பதையும் பக்தியின் ஆழம் சரணாகதி மற்றும் தியானத்தில் வளர்கிறது என்பதையும் உணர்த்துகிறது.
Swastikarchitam is a karana that unites the stability of the swastika stance with the grace of the rechita, or swinging movement. The arms cross in front of the chest in the swastika form, while the torso and limbs move with a gentle curve. This combination creates a striking balance, the firmness of a sacred symbol interwoven with flowing elegance. The swastika itself has long been a mark of auspiciousness, representing the harmonious flow of energy.
When the dancer performs Swastikarchitam, the body becomes a living yantra, channeling cosmic balance and rhythm.
Sculptors at Chidambaram captured this as a dancer carved mid-motion, the stone vibrating with vitality. On stage, this Karana leaves the audience entranced, for it shows that strength and grace are not opposites but companions, each completing the other in the eternal dance of devotion and creation.
சுவஸ்திகரேசிதம் கரணம் சுவஸ்திக நிலையின் உறுதியையும் ரேசிதத்தின் சாய்வான அழகையும் ஒன்றிணைக்கிறது. இந்த நிலையில் கைகள் மார்பின் முன் சுவஸ்திக வடிவில் கடக்கின்றன. உடல் மற்றும் உறுப்புகள் மென்மையான வளைவுடன் அசைகின்றன. இவ்விரண்டின் இணைப்பு உறுதியும் இனிமையும் கலந்த அற்புதமான சமநிலையை உருவாக்குகிறது. சுவஸ்திகம் தெய்வீக ஒழுங்கின் சின்னமாகவும் நன்மை மற்றும் ஆற்றலின் ஓட்டமாகவும் கருதப்படுகிறது. கலைஞர் சுவஸ்திகரேசிதம் ஆடும்போது உடல் தெய்வீக யந்திரமாக மாறி பிரபஞ்சத்தின் ஒழுங்கையும் லயத்தையும் வெளிப்படுத்துகிறது.
சிதம்பரச் சிற்பங்களில் இந்த கரணம் மத்தியில் அசையும் நடனமாக செதுக்கப்பட்டுள்ளது.
அங்கே கல்லே உயிர் பெற்று அசைந்தது போல தோன்றுகிறது. மேடையில் இந்த அசைவு பார்வையாளர்களை மயக்குகிறது.
ஏனெனில் இது வலிமையும் நயமும் எதிர்மறையல்ல, ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. பக்தியின் நடனத்தில், படைப்பின் நித்திய ஓட்டத்தில் இவை ஒன்றுக்கொன்று பூரணமாக இணைந்திருப்பதை இது உணர்த்துகிறது. Malaswastikam is a Karana that merges two sacred forms, the mala, a circular movement signifying wholeness, and the swastika, a cross-like stance symbolizing balance.
In this posture, the dancer's body encircles space, the arms and legs arranged in a swastika formation, while the torso carries the circular flow of energy. It is both expansive and grounded, a union of motion and stillness. The mala represents the universe itself, cyclical, complete, without beginning or end, while the swastika anchors it with order and auspiciousness. Together, they form a dance of cosmic harmony. In temple carvings, Malaswastikam is often shown as dancers carved within circular frames, as though the sculpture itself continues the movement eternally. On stage, the dancer radiates completeness, drawing the audience into the circle of rhythm, reminding them that life itself is a dance of balance within infinite cycles.
மண்டல சுவஸ்திகம் கரணம் இரண்டு தெய்வீக வடிவங்களை இணைக்கிறது. மண்டலம் முழுமையையும் சுற்றுச்சுழற்சியையும் குறிக்கும் வட்ட இயக்கம் மற்றும் சுவஸ்திகம் சமநிலையையும் நன்மையையும் குறிக்கும் குறுக்கு நிலை. இந்த நிலையில் நடனக் கலைஞரின் உடல் வெளியில் வட்டம் போல் பரவி கைகள், கால்கள் சுவஸ்திக வடிவில் விரிகின்றன. மார்பு மற்றும் உடல் ஆற்றலின் வட்ட ஓட்டத்தை தாங்குகிறது. இது ஒரே நேரத்தில் விரிவும் நிலைத்தன்மையும் கொண்டது. மண்டலம் பிரபஞ்சத்தின் சின்னம், ஆரம்பமோ முடிவோ இல்லாத நித்தியச் சுழற்சி. சுவஸ்திகம் அதனை ஒழுங்குடனும் சுபமாகவும் நிலைநிறுத்துகிறது. இவை இணைந்து பிரபஞ்ச இசையின் சமநிலையை வெளிப்படுத்துகின்றன. கோயில் சிற்பங்களில் மண்டல சுவஸ்திகம் வட்டச் சுற்றுகளில் ஆடுகின்ற நடனர்களாக செதுக்கப்பட்டுள்ளது. சிற்பமே என்றும் அசைகிறது போல. மேடையில் கலைஞர் முழுமையை ஒளிரச் செய்கிறார்.
பார்வையாளர்கள் லயத்தின் வட்டத்திற்குள் இழுக்கப்படுகிறார்கள்.
வாழ்க்கையே ஒரு வட்டம், அதில் சமநிலையுடன் ஓடும் நித்திய நடனம்தான் என்பதை இது உணர்த்துகிறது.
Nikuṭṭakam is a Karana full of rhythm and vitality. The name suggests stamping or striking of the feet with deliberate force. In this pose, the dancer places one foot firmly on the ground, often accompanied by a rhythmic strike, while the body remains steady and composed. The arms extend outward or upward to balance the energy released through the feet. Nikuṭṭakam embodies the pulse of Bharatanatyam itself, the sound of the ankle bells resonating with the earth.
It is an act of grounding, where the dancer unites with the rhythm of creation by stamping the earth in reverence.
In temple sculptures, this Karana radiates power, as if the stone dancer itself is sounding the beat.
On stage, it is a visual and auditory delight, reminding the audience that dance is not just movement in air but communion with the very ground that sustains life.
நிகுட்டகம் கரணம் லயத்தாலும் உயிரோட்டத்தாலும் நிரம்பியதாகும். நிகுட்டகம் என்ற சொல் காலால் தாளமிட்டு தட்டுதல் அல்லது வலிமையுடன் மிதித்தல் என்பதை குறிக்கிறது. இந்த நிலையில் கலைஞர் ஒரு காலை கட்டியணிந்தது போல உறுதியாக தரையில் வைக்கிறார். அதனுடன் காலில் மெல்லிய அல்லது வலிமையான ஒலி ஒலிக்கிறது. உடல் உறுதியுடன் அமைந்து கைகள் வெளியில் அல்லது மேலே விரிந்து காலின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகின்றன. நிகுட்டகம் Bharatanatyam த்தின் துடிப்பை வெளிப்படுத்துகிறது. சிலம்பின் ஓசை பூமியுடன் இசைவடைகிறது. இது பூமிக்கு அர்ப்பணிப்பாகும். கலைஞர் படைப்பின் ரிதமோடு ஒன்றிப்போக பூமியை வணங்குவது போல் காலால் தாளமிடுகிறார். கோயில் சிற்பங்களில் இந்த கரணம் ஆற்றலுடன் ஒளிர்கிறது. கல்லே தாளம் போடுகிறது போல தோன்றுகிறது.
மேடையில் இது கண்களுக்கும் காதுகளுக்கும் இன்பத்தை அளிக்கிறது.
நடனம் காற்றில் மட்டும் அல்ல, வாழ்வைத் தாங்கும் நிலத்தோடு சங்கமம் என்பதை கற்றுத்தருகிறது.
Ardhanikuyam is a karana that blends rhythm with balance. The word means half stamping, and the posture reflects this through a partial striking of the foot, softer than the full force of Nikuikam, yet equally expressive. The dancer bends one leg, the heel lifted, while the other foot presses lightly yet firmly on the ground. The torso aligns gracefully, the arms stretched in harmony, framing the stance. Ardhanikuyam carries the essence of moderation, a balance between strength and gentleness, force and control.
In temple sculptures, this Karana is depicted with delicate precision, showing that even restraint has beauty. On stage, Ardhanikuyam is mesmerizing, for the dancer's bells jingle with subtlety while the body radiates quiet authority.
It reminds the audience that dance is not always about grandeur. Sometimes the most profound expression lies in a measured step, a half strike that speaks louder than a thunderous beat.
அர்த்தநிகுட்டம் கரணம் தாளத்தையும் சமநிலையையும் இணைக்கிறது. அர்த்தநிகுட்டம் என்ற சொல் அரை தாளமிடுதல் என பொருள். நிகுட்டகத்தின் முழு வலிமையோடு தாளமிடாமல் அதன் மென்மையான வடிவத்தை இங்கு காணலாம். ஒரு கால் சற்று மடங்கி அதன் குதிகால் உயர்ந்திருக்கும். மற்ற கால் மென்மையாகவும் உறுதியாகவும் தரையை தொட்டிருக்கும். மார்பு அழகுடன் சமநிலையில் இருந்து கைகள் விரிந்து அசைவை கட்டமைக்கின்றன.
அர்த்தநிகுட்டம் மிதத்தன்மையின் சின்னமாகும், வலிமையும் மென்மையும் அழுத்தமும் கட்டுப்பாடும் ஆகியவற்றின் சமநிலை. கோயில் சிற்பங்களில் இந்த கரணம் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டில் கூட அழகு இருப்பதை அது உணர்த்துகிறது. மேடையில் அர்த்தநிகுட்டம் பார்வையாளர்களை கவர்கிறது. சிலம்பின் ஒலி மென்மையாக ஒலித்தாலும் உடலின் ஒளி அமைதியான அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது. நடனம் எப்போதும் பெருமையை காட்ட வேண்டியதில்லை. சில சமயம் ஒரு அளவான அடி, ஒரு அரை தாளமிடுதலே முழங்கும் ஒலியை விட ஆழமான அர்த்தத்தை தருகிறது என்பதை இது உணர்த்துகிறது.
Kachinnam is a karana that emphasizes the beauty of the waist and its expressive power in dance. The word itself suggests cutting or marking at the waist. In this posture, the dancer bends the torso gracefully, allowing the waist to become the pivot of expression. The arms frame the body, either extended or curved, guiding the audience's gaze toward the central movement.
The waist, often considered the seat of rhythm in Indian dance, becomes the living axis of Kachinnam. It represents flexibility, control, and sensual grace, all harmonized within devotion. In temple sculptures, this Karana is carved with exquisite detail, celebrating the human body as an instrument of divine expression. On stage, Kachinnam entrances the audience, the dancer's waist sways with precision, neither exaggerated nor subdued, but in perfect measure. It is a harmony of strength and suppleness, where devotion finds beauty in every curve of the body. கடிச்சின்னம் கரணம் இடுப்பின் அழகையும் அதன் வெளிப்பாட்டு ஆற்றலையும் மையப்படுத்துகிறது. கடிச்சின்னம் என்ற சொல் இடுப்பில் வெட்டுதல் அல்லது குறியீடு செய்தல் என பொருள் தருகிறது. இந்த நிலையில் கலைஞர் உடலை மென்மையாக வளைத்து இடுப்பை வெளிப்பாட்டின் மையமாக்குகிறார். கைகள் உடலைச் சூழ்ந்து விரிவாகவோ வளைவாகவோ நீண்டு பார்வையாளர்களின் கவனத்தை இடுப்பின் இயக்கத்திற்கு செலுத்துகின்றன. Bharatanatyam த்தில் இடுப்பு ரிதமின் இருக்கை என கருதப்படுகிறது. அதனால் கடிச்சின்னம் கரணம் உடலின் இயங்கும் அச்சாகிறது. இது நெகிழ்வையும் கட்டுப்பாட்டையும் நயமையும் பக்தியுடனும் இணைக்கிறது. கோயில் சிற்பங்களில் இந்த கரணம் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளது. மனித உடல் தெய்வீக வெளிப்பாட்டின் கருவி என்பதை வெளிப்படுத்துகிறது. மேடையில் கடிச்சின்னம் பார்வையாளர்களை மயக்குகிறது. கலைஞரின் இடுப்பு துல்லியத்துடன் அசைகிறது. அது மிகுதியோ குறைவோ அல்ல, சமநிலையோடு ஒலிக்கிறது. வலிமையும் நெகிழ்வும் ஒன்றிணைந்து பக்தி உடலின் ஒவ்வொரு வளைவிலும் அழகாக வெளிப்படுகிறது.
Ardharchitam is a karana that captures the essence of measured grace.
The name means half swing or partial curve, reflecting the idea of movement that is restrained yet expressive. In this posture, one side of the body moves in a gentle arc, while the other remains steady, creating a visual contrast of motion and stillness. The arms mirror this balance, one lifted in a graceful curve, the other steady at the side. The eyes follow the flowing limb, intensifying the subtle beauty of the pose. Ardharchitam symbolizes moderation, teaching that even a half gesture can carry profound meaning. In temple carvings, it radiates elegance. The stone dancers seem to sway lightly, forever caught in mid-motion. On stage, this Karana enchants the audience with its quiet refinement, reminding them that in dance, as in life, restraint often speaks more deeply than exuberance.
அர்த்தரேசிதம் கரணம் அளவான நயத்தை வெளிப்படுத்துகிறது. அர்த்தரேசிதம் என்ற சொல் அரை சாய்வு அல்லது பகுதி வளைவு என பொருள் தருகிறது. இந்த நிலையில் உடலின் ஒரு பக்கம் மென்மையான வளைவில் அசைகிறது, மற்றொரு பக்கம் உறுதியுடன் நிற்கிறது. இதனால் இயக்கமும் அமைதியும் இணைந்த காட்சியை உருவாக்குகிறது. கைகள் இதனை பிரதிபலிக்கின்றன, ஒன்று அழகான வளையத்தில் உயர, மற்றொன்று பக்கத்தில் நிலையாக உள்ளது. கண்கள் சாய்ந்து அசையும் கையை பின்பற்றி அசைவின் அழகை அதிகரிக்கின்றன. அர்த்தரேசிதம் மிதத்தன்மையின் சின்னமாகும். ஒரு அரை சைகையிலேயே ஆழ்ந்த அர்த்தம் வெளிப்பட முடியும் என்பதை இது உணர்த்துகிறது. கோயில் சிற்பங்களில் இந்த கரணம் நயமுடன் செதுக்கப்பட்டுள்ளது. கல்லால் ஆன நடனர்கள் சற்று சாய்ந்து என்றும் அசைகின்றனர் போல. மேடையில் இந்த கரணம் பார்வையாளர்களை அமைதியான நயத்தால் கவர்கிறது. நடனத்திலும் வாழ்க்கையிலும் அதிக வெளிப்பாட்டை விட மிதமான கட்டுப்பாடுதான் ஆழமான செய்தியை வழங்குகிறது என்பதை கற்றுக் கொடுக்கிறது.